அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாடவேளையில நாம் இறுதி நால்வகை ஆகுபெயர்களான கருவி, காரியம், கருத்தா மற்றும் உவமை ஆகுபெயர்கள் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாடவேளையில ஆகுபெயர் குறித்த சில குறிப்புகளை மட்டும் தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். பொருளாகு பெயர் மற்றும் சினையாகு பெயர் இவை இரண்டிற்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, முதற் பொருள் சினை பெயரை குறித்ததென்றால் அது பொருளாகு பெயர். அதே இது சினை பெயர் பொருளை குறித்ததென்றால் அது சினையாகு பெயர். சரியா? இதுதான் பொருளாகு பெயருக்கும் சினையாகு பெயருக்கும் உள்ள வேறுபாடு. பொருளாகு பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதற் பொருள் சினை பெயருக்கு ஆகி வருதல் பொருளாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, சுடர்விழி முல்லையை தொடுத்தாள். இந்த இடத்துல முல்லை என்பது முதற் பொருளான கொடியை குறிக்கவில்லை. அந்த கொடியை குறிக்காமல் முல்லை பூ என்னும் சினைக்கு ஆகி வந்துள்ளது. அப்ப முல்லை என்னும் முதற் பொருளான கொடி பூ என்னும் சினைக்கு ஆகி வந்துள்ளதால் இந்த முல்லை அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா பொருளாகு பெயர். அடுத்தது சினையாகு பெயர் அப்படின்னு என்னன்னு பாருங்க. சினை பெயர் முதற் பொருளுக்கு ஆகி வருதல் சினையாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் மல்லிகை நட்டான். மல்லிகை என்பது என்னன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல சினை பெயரான பூவை குறிக்கவில்லை. மல்லிகை பூவை நட்டான் அப்படின்னு அந்த பூவை தனியாக எடுத்துட்டு போய் அவன் நட்டு வைக்கவில்லை. அந்த சினை பெயரான பூவை குறிக்காமல் செடி என்னும் முதற் பொருளுக்கு ஆகி வந்துள்ளதால் அந்த மல்லிகை, அந்த தொடர்ல மல்லிகை என்னும் சொல் வந்து சினையாகு பெயர். இதுதான் பொருளாகு பெயருக்கும் சினையாகு பெயருக்கும் உள்ள வேறுபாடு. அடுத்ததா இடவாகு பெயர், தானியாகு பெயர் இவை இரண்டிற்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, இடப்பெயர் பொருளை குறித்ததென்றால் அது இடவாகு பெயர், பொருட்பெயர் இடப்பெயரை குறித்ததென்றால் அது தானியாகு பெயர். சரியா? இடவாகு பெயர் என்றால் என்னன்னு விரிவாக பாருங்க. இடப்பெயர் பொருளுக்கு ஆகி வருதல் இடவாகு பெயர். இடப்பெயர் பொருளுக்கு ஆகி வருதல் இடவாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, ஊரே திரண்டு வந்தது. இந்த இடத்துல ஊர் அப்படின்றது இடப்பெயர். ஊரே திரண்டு வந்ததுன்னா அந்த ஊர் என்னும் இடம் திரண்டு வரல, அந்த ஊரில் உள்ள மக்கள் திரண்டு வந்தனர். அப்ப ஊர் என்னும் இடப்பெயர் மக்கள் என்னும் பொருளுக்கு ஆகி வந்துள்ளதால் ஊரே அப்படின்ற சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடவாகு பெயர். அடுத்தது தானியாகு பெயர். பொருட்பெயர் இடத்திற்கு ஆகி வருதல் தானியாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, சோற்றை கொண்டு வா. சோறு அப்படின்றது பார்த்தோம்னா பொருட்பெயர். அந்த பொருட்பெயர் பானை என அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு ஆகி வந்துள்ளது. அதாவது சோற்றை கொண்டு வானா சோறை தனியா எடுத்துட்டு வர முடியாது, அந்த சோற்று உள்ள பானையை எடுத்துட்டு வா அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப சோறு என்பது பொருட்பெயர். அந்த பொருள் பானை என அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு ஆகி வந்துள்ளதால் சோறு அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தோம்னா தானியாகு பெயர்.
அடுத்ததா கருவியாகு பெயர் மற்றும் காரியவாகு பெயருக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கருவி பெயர் காரிய பொருளுக்கு ஆகி வந்தா அது கருவியாகு பெயர், காரிய பெயர் கருவி பெயருக்கு ஆகி வந்தால் அது காரியவாகு பெயர். புரிகிறதா? கருவியாகு பெயர் அப்படின்னு என்னன்னு பாருங்க. கருவி பெயர் காரிய பொருளுக்கு ஆகி வருதல் கருவியாகு பெயர். எடுத்துக்காட்டு, குழல் கேட்டு மகிழ்ந்தேன். குழல் அப்படின்றது ஓர் இசைக்கருவி. அந்த இசைக்கருவியை நான் கேட்டு மகிழவில்லை, அந்த இசைக்கருவி மூலம் கிடைக்கப்பெற்ற இசையை கேட்டு நான் மகிழ்ந்தேன். இவ்வாறு கருவி பெயரான குழல் இசை என்னும் காரியத்திற்கு ஆகி வந்ததுனால குழல் என்னும் சொல் என்னன்னு பார்த்தோம்னா கருவியாகு பெயர். காரியவாகு பெயர் அப்படின்னு என்னன்னு பாருங்க. காரிய பெயர் கருவி பெயருக்கு ஆகி வருதல் காரியவாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, நான் ஒப்பனை கற்றேன். ஒப்பனைனா அலங்காரம் என்று பொருள். ஒப்பனைன்றது காரிய பெயர், ஒரு செயல். அந்த செயல் செய்வதற்கு எது கருவியாக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஒப்பனை புத்தகம். அப்ப ஒப்பனை கற்றேன்னா அந்த ஒப்பனை வந்து அந்த அலங்காரம் செய்வது ஒரு புத்தகம் மூலமாக நான் கற்றுக்கொண்டேன். அப்ப அந்த இடத்துல ஒப்பனை என்ற காரியத்தின் பெயர் ஒப்பனையை குறிக்காமல் புத்தகம் என்னும் கருவிக்கு ஆகி வந்ததுனால ஒப்பனை என்ற சொல் என்னன்னு பார்த்தோம்னா காரியவாகு பெயர். அடுத்தது மிக மிக இன்றியமையாத ஒரு பகுதி, ஆகு பெயரின் வகையை எவ்வாறு கண்டுபிடிப்பது? ஒரு கேள்வி கேட்கிறாங்க, தேர்வாக இருக்கட்டும் போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், ஒரு கேள்வியில ஒரு சொல்லோ தொடரையோ கொடுத்து இதுல எவ்வகையான ஆகு பெயர் அப்படின்னு கேக்குறாங்கன்னா நம்ம இரண்டு படிகளை பின்பற்ற வேண்டும். அந்த இரண்டு படிகள் என்னென்னன்றதை இப்ப பார்ப்போம். முதல் படி என்னன்னு பாருங்க. கொடுக்கப்பட்ட சொல்லிலோ தொடரிலோ ஆகு பெயர் பயின்று வந்துள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். சரியா? இப்ப எடுத்துக்காட்டுகள் பாருங்க. அந்த எடுத்துக்காட்டுகளை வைத்து உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியும். முதல் எடுத்துக்காட்டு பாருங்க. கள்ளழகர் பச்சை பட்டு உடுத்தி குதிரையில் வலம் வந்தார். அடுத்த எடுத்துக்காட்டு, கள்ளழகர் பச்சை உடுத்தி குதிரையில் வலம் வந்தார். முதல்ல பச்சை பட்டு, அடுத்த தொடர்ல பச்சை, இந்த இரண்டையும் பார்த்தோம்னா வண்ணமிட்டு அடிக்கோடிட்டு இருக்காங்க. இப்போ உங்க கேள்வியில இதுதான் கேள்வி, இந்த ரெண்டு தொடர்ல எந்த தொடர்ல ஆகு பெயர் பயின்று வந்திருக்கு அப்படின்னு கேட்கிறாங்கன்னா, முதல் தொடர்ல பச்சை பட்டு, பச்சை என்பது நிறம், நிறம் வந்து எதற்குள்ள வந்துரும்? பண்பு பெயருக்குள்ள வந்துரும். அடுத்தது பட்டு, பட்டு என்பது உயிரற்ற பொருள். அப்போ உயிரற்ற பொருள் வந்து பொருட்பெயருக்குள்ள வந்துரும். இப்போ பச்சை பட்டு என்று வெளிப்படையாக வந்தமையால் இங்கு பச்சை என்பது பண்பு பெயரை தான் உணர்த்தி நிற்கிறதே தவிர பண்பாகு பெயரை குறிக்கவில்லை. ஏன் அவ்வாறுன்னு பார்த்தோம்னா, பச்சை என்பது எதை குறிக்கிறது? இந்த இடத்துல பட்டு என்னும் சொல்லை குறிக்கிறது. அந்த பட்டுன்ற சொல் வந்து வெளிப்படையாக வந்திருக்கே தவிர குறிப்பாக வரவில்லை. அதை தான் அடுத்த எடுத்துக்காட்டுல இருக்கு பாருங்க. கள்ளழகர் பச்சை உடுத்தி குதிரையில் வலம் வந்தார்னா இந்த இடத்துல பச்சை என்பது நிறம், அந்த நிறம் பண்பை உணர்த்தாமல் பண்போடு தொடர்புடைய பொருளான பட்டிற்கு ஆகி வந்திருக்கு. அப்ப அடுத்த தொடர், அதாவது அந்த இரண்டாவது எடுத்துக்காட்டுல தான் பச்சை என்னும் சொல் வந்து பண்பை உணர்த்தாமல் பட்டை உணர்த்துகிறது. அப்ப இரண்டாவது தொடர்ல வந்திருக்கக்கூடிய பச்சை தான் பண்பாகு பெயர். புரிகிறதா? எப்பயுமே கொடுக்கப்பட்ட தொடரா இருக்கட்டும் சொல்லா இருக்கட்டும் ஆகு பெயர் வந்திருக்கா அப்படின்றத இவ்வாறுதான் அறிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படையாக வந்ததென்றால் அந்த தொடரிலோ சொல்லிலோ ஆகு பெயர் பயின்று வரவில்லை. குறிப்பாக வந்தா மட்டும்தான் அங்க ஆகு பெயர் பயின்று வந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு சொல்லிலோ தொடரிலோ ஆகுபெயர் பயின்று வந்திருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்தோம். பயின்று வந்ததென்றால் அடுத்தபடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகுபெயர் சொல் கண்டுபிடித்த பிறகு அத்தொடரின் பயனிலையை கவனித்த பின் அதன் வகையை அறிய வேண்டும். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. 3 எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்காங்க. அமுதன் வெற்றிலை உண்டான், அமுதன் வெற்றிலை நட்டான், பாலை பருகினான். இப்போ முதல் தொடர்ல வெற்றிலை உண்டான் அப்படின்னு இருக்கு. அதாவது வெற்றிலை என்பது சினை பெயர். வெற்றிலை என்பது அந்த இலை என்னும் சினையை தான் குறிக்கிறது. உண்டான் என்னும் குறிப்பால் இந்த இடத்துல அந்த இலையை தான் அவன் உண்டான். அப்ப உண்டான் என்னும் பயனிலை கொண்டு முடிந்தமையால் இங்கு வெற்றிலை என்பது இலை என்னும் சினை பெயரையே உணர்த்தி நிற்கிறது. இங்கு ஆகு பெயர் இடம்பெறவில்லை. புரிகிறதா? இலை என்பது வந்து பார்த்தோம்னா பொருளோட உறுப்பு. அப்ப அந்த பொருளோட உறுப்பை குறிக்கும் பெயரை தான் நம்ம சினை பெயர் அப்படின்னு சொல்றோம். அப்ப முதல் தொடர்ல அந்த உண்டான் என்னும் குறிப்பால் அந்த இலையை தான் அவன் உண்டிருக்கான். அப்ப வெற்றிலை என்பது அந்த இடத்துல ஆகுபெயர் இல்லாத சொல்லாக வந்திருக்கு. அதே தொடர, அதாவது அதே வெற்றிலை என்னும் சொல்ல இரண்டாவது தொடர்ல கவனிங்க. அமுதன் வெற்றிலை நட்டான். வெற்றிலை என்பது என்னன்னு பார்த்தோம்னா சினை பெயர். இந்த இடத்துல அந்த வெற்றிலைன்றது சினையை குறிக்கவில்லை, இலை என்னும் சினையை குறிக்கவில்லை, மாறாக முதற் பொருளான கொடியை குறிக்கிறது. அந்த இலையை போய் அவன் தனியா நட்டு வைக்கவில்லை, அந்த இலையை தாங்கி நிற்கும் கொடியை நட்டு வைத்திருக்கிறான். அப்ப நட்டான் என்னும் பயனிலையை கொண்டு முடிந்தமையால் இங்கு வெற்றிலை என்பது இலையை குறிக்காது, அதன் முதற் பொருளாகிய கொடிக்கு ஆகி வந்துள்ளது. எனவே இது சினையாகு பெயர். புரிகிறதா? மூன்றாவதா பாருங்க, பாலை பருகினான். ஒரு தொடர் நம்ம பார்த்தோம். தானியாகு பெயர் படிக்கிறப்ப பாலை இறக்கு, தயிரை ஏற்றிவை அப்படின்னு படிச்சோம். இப்போ பாலை பருகினான் அப்படின்றது இந்த தொடர்ல வந்திருக்கு. பாலை இறக்கு, தயிரை ஏற்றிவை, அந்த இரண்டுலையும் பார்த்தோம்னா பால் தயிர் வந்து அதன் முதற் பொருளை குறிக்காமல் அது சார்ந்திருக்கும் இடமான பாத்திரத்தை குறிக்குது. அப்ப அந்த பாத்திரத்தை குறித்ததுனால அந்த இடத்துல வந்து அதை நம்ம தானியாகு பெயர் அப்படின்னு சொன்னோம். ஆனா இந்த இடத்துல எந்த பயனிலையை கொண்டு முடிந்திருக்குன்னு பாருங்க. பருகினான் அப்படின்ற பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. அதாவது பாலை குடித்தான், அந்த குடித்தான்ற பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு. இப்போ இதே இடத்துல அந்த இடத்துல நம்ம என்னவா எடுத்துக்கிட கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, பாத்திரத்தை அவன் குடிக்கவில்லை, பாலை தான் அவன் குடித்தான். அப்ப இந்த தொடர்ல ஆகுபெயர் இருக்கான்னு கேட்டா இங்க ஆகுபெயர் இடம்பெறவில்லை. பால் என்னும் சொல் பாத்திரத்தை குறிக்காது, பால் என்னும் பொருட்பெயரே உணர்த்தி நிற்கிறது. புரிகிறதா? அந்த சொற்கள், அதாவது அந்த தொடர்கள்ல பார்த்தோம்னா பாலை இறக்கு தயிரை ஏற்றி வைன்றதுல பால் தயிர் இரண்டுமே அது சார்ந்திருக்கும் இடமான பாத்திரத்திற்கு ஆகி வந்ததுனால அந்த இடத்துல வந்து நம்ம அதை பாத்திரமா ஏற்றுக்கொண்டு தானியாகு பெயர் அப்படின்னு கொடுத்தோம். ஆனா இதே இடத்துல இந்த பால் என்னும் சொல் வந்து, இந்த தொடர்ல பால் என்னும் சொல் வந்து பாத்திரத்தை குறிக்கவில்லை, பால் என்னும் முதற் பொருளையே உணர்த்தி நிற்பதனால் இங்க ஆகுபெயர் இடம்பெறவில்லை. புரிகிறதா? எப்பொழுதுமே ஒரு சொல் நம்ம கொடுத்திருக்காங்க அப்படின்னா அது முதல்ல ஆகுபெயர் பயின்று வந்திருக்கா இல்லையான்னு பார்க்கணும். பயின்று வந்தா அது எந்த பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு அப்படின்றத பார்த்ததுக்கு பிறகுதான் 16 வகையில அது எவ்வகை அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். புரிகிறதா? அப்போ இந்த பதிவுல ஆகுபெயர் குறித்த சில குறிப்புகளை தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.